வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நாம் வளமோட வாழறதுக்கு எது எதுக்கிட்டேருந்து இல்லை யார் யார்கிட்டேருந்து நம்மளை எப்பொழுதும் பாதுகாத்துக்கணும், எப்படி பாதுகாத்துக்கணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனிதர்கள் எல்லோரும் எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ ஆசைப்படுகிறார்கள். ஆனால் நமக்கு ஆபத்துக்கள் எப்படியெல்லாம் எங்கே இருந்து எல்லாம் வந்து நம் வாழ்க்கையை சிரமம் உள்ளதாக அல்லது முடங்கி விடுகிற நிலையிலே அல்லது வாழ்நாள் முழுவதும் வருத்தப்படுகிற அளவிலே நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை பற்றி கூட சிந்திக்காமல், நம்மை பாதுகாத்துக் கொள்ளும் வழிமுறைகளையும் தெரிந்து கொள்ளாமல் காலையிலிருந்து இரவு வரை பம்பரமாய் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் பெரும்பாலானவர்கள். மகரிஷி அவர்கள் வாழ்க்கையின் அடிப்படை தத்துவமாக 12 விஷயங்களை கூறி, அதில் நாம் நம்மை எப்பொழுதும் எது எது அல்லது யார் யாரிடமிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அறிவுறுத்தும் வகையிலே 3 விஷயங்களை தெளிவுபடுத்தியிருப்பார்கள். நாம் வளமோடு வாழ நம்மை எப்பொழுதும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய காப்புக்கள் 3. காப்பு என்றால் நம்மை பாதுகாக்கும் அரண். அதில் முதலாவதாக விபத்துக்கள். அதாவது உதாரணத்திற்கு 18 வயசு பையன் கல்லூரி படிக்கிறான். அவன் சந்தோஷமாக அம்மாட்ட நண்பர்களுடன் சினிமா போறேன்னு சொல்லிட்டு துள்ளி குதித்து படி இறங்கும் பொழுது கால் தவறி விழுந்து எலும்பு முறிவு. இது ஒரு விபத்து. அவர் சரியாத்தான் பைக் ஓட்டுனாரு, ஆனா பின்னாடி வந்த ஆட்டோ மோதி அவருக்கு விபத்து. விபத்துக்களில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஊட்டிக்கு பிக்னிக் போயிருக்கிறாங்க. ஒரு போட்டு படகு சவாரி போவதற்கு முன்னாடி லைஃப் ஜாக்கெட் கொடுக்கறாங்களா? கொடுக்கலைன்னா நம்மை நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்ற வகையிலே நாம் கொஞ்சம் யோசித்து அந்த சவாரிக்கு செல்ல வேண்டும். இது விபத்துக்களினால் நம்மை காத்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம், மகரிஷி அவர்கள் வேற்றுயிர் பகை என்று குறிப்பிட்டிருப்பார்கள். நாம கட்டியிருக்கிற வீட்டுக்கு அருகில் ஒரு பெரிய புதர், அங்கே இருக்கக்கூடிய விஷ பாம்புகளால் நமக்கு ஆபத்து இருக்கிறது என்றால் நம்மை பாதுகாத்து கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அலுவலகத்துல கூடவே வேலை பார்க்கிறார், நம்மிடம் நல்லா பேசுறார் என்பதற்காக அவரிடம் மனம் விட்டு அந்த ஜெனரல் மேனேஜரை பத்தி நெகட்டிவா சொன்னதெல்லாம் நண்பர் அப்படியே ஜிஎம் ஜெனரல் மேனேஜர்கிட்ட சொல்லி எனக்கு கெடுதல் செய்து விட்டார். இப்படி பல பேரை பார்க்கிறோம். எப்படி இவர்களிடமிருந்து, எதிர்மறை எண்ணங்கள் உடையவர்களிடமிருந்து, சகுனி மாதிரி சூழ்ச்சி செய்பவர்களிடமிருந்து, நேரிடை மறைமுக எதிரிகளிடமிருந்து நம்மை எப்படி பாதுகாத்துக் கொள்வது? இது இரண்டாவது தேவை. மூன்றாவதாக இயற்கை சீற்றம் என்று மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள். புயல், பூகம்பம், இப்படி இயற்கையின் காரணமாக வரும் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆக கேள்விக்கான பதில், முதல்ல விபத்துக்கள், இரண்டாவது வேற்றுயிர் பகை, மூன்றாவது இயற்கை சீற்றம். இந்த மூன்று காப்புகளும் மனிதனுக்கு அவசியம் தேவை. எப்படி நாம் பாதுகாத்துக் கொள்வது? மகரிஷி அவர்கள் அருட்காப்பு என்ற ஒரு தாரக சங்கற்பத்தை கொடுத்திருக்கிறார்கள். வெளியே புறப்படுவதற்கு முன்னாடி, படகுல ஏறுவதற்கு முன்னாடி, flight, bus, train, car, cycle ஏறியவுடன் மனதை பிரபஞ்சம் வரை விரித்து அந்த இறை ஆற்றலோடு மனதை வைத்து அருட்காப்பு போட்டுக்கொள்வது பாதுகாப்பை தரும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் மகரிஷி கூறியபடி இறை சக்தி நமக்கு பாதுகாப்பாக மட்டுமல்ல, உறுதுணையாகவும் வழி நடத்துவதாகவும் இருப்பதால் நமது உள்ளுணர்வு மூலம் வருகிற எண்ணங்களுக்கு மதிப்பு தந்து அதை பின்பற்ற வேண்டும். ஒரு நீண்ட கால தீர்வாக மகரிஷி அவர்கள் பஞ்சபூத நவகிரக தவம் கொடுத்திருப்பார்கள். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனையுமே பஞ்சபூதங்களால் ஆனது. அமாவாசை பௌர்ணமி அன்று இந்த பஞ்சபூத நவகிரக தவத்தை இருவேளை செய்து இயற்கை சக்தியோடு பஞ்சபூதங்களோடு நமது ஆற்றலை இணக்கமாக்கி கொண்டால் கண்டிப்பாக இந்த மூன்று வித காப்புகளையும், அதாவது நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.